அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், அதை தாண்டி பல சிறப்பு செய்திகள். பெரிய கைதிகள் விடுவித்ததில் இந்த பக்கம் ஹமாஸ்லேருந்து விடுவிச்சிருந்தாங்க. பட் ஆனால் இன்னும் எனக்கு ரெண்டு பெண்டிங் இருக்குது. அதில் நிறைய குளறுபடிகள் இருக்குது. தொடர்ந்து எங்களை டீஸ் பண்ணுற மாதிரி நிறைய செயல்கள் அங்கே நிகழ்ந்திருக்கிறது. அதை உடனடியாக நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் தரப்பில் இருக்கக்கூடிய கைதிகளை வெளியிட மறுத்துட்டாங்க. பெரிய ஒரு ஹை ட்ராமா அந்த இடத்துல வந்து போயிட்டுருக்கு, ஒரு டென்ஷனும் போயிட்டுருக்கு. அடுத்த அமெரிக்க தரப்பில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க, முழு கைதிகளையும் விடுவிக்க சொல்லி. ஸோ அங்கே பதற்றமான ஒரு சூழ்நிலை. எதற்காக நிறுத்தி வச்சாங்க, இஸ்ரேல் சொல்லப்படுகிற காரணங்கள் என்ன, அங்கே ஊடகங்கள் சொல்லப்படுகிற காரணங்கள் என்ன, அனைத்தும் கொஞ்சம் டீட்டெயிலாகவும் டெப்த்தாகவும் பார்க்க போகிறோம். அதை தாண்டி அங்கே ட்ரம்ப்புக்கு எதிராக ஊடகங்கள்லாம் வந்து இப்போ வரிந்து கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு America make America great again வரல, அமெரிக்காவை டவுன் பண்ண வந்துட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதற்கான காரணங்கள் என்ன, அடுத்தடுத்த அறிவிப்புகள், அங்கே உக்ரைனுக்கான இறுதி எச்சரிக்கைகள், ஐரோப்பாவை ஒட்டுமொத்தமாக புறங்க புறம் தள்ளுறதுலாம் நிறைய சம்பவங்கள் அங்கே நிகழ்ந்திருக்கிறது. நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். முன்னாடியே உங்ககிட்ட புலம்புறதை விட உள்ளே போய் செய்திகளாக நம்ம அனலைஸ் பண்ணுறது தான் சால சிறந்தது. செல்வமாக சென்று விடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். நேற்று பிணைய கைதிகள் விடுவித்ததில் இஸ்ரேல் தரப்பில் பயங்கரமான ஒரு டென்ஷனான ஒரு மூமெண்ட். ஏன் அப்படின்னா நிறைய செய்தி சேனல்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் உண்மைத்தன்மையை நம்ம நிறைய அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ எந்த அளவுக்கு மக்கள்கிட்ட ரீச் ஆகுது, பட் அங்கே நடந்த சம்பவங்கள் என்ன அப்படின்றதான் இன்னும் கொஞ்சம் நம்ம டெப்த்தில் வீடியோ ப்ரூஃபோட உங்ககிட்ட காட்ட போகிறேன். மொதல் சம்பவம், இங்கே தமிழக ஊடகங்கள் என்ன போட்டிருந்தாங்கன்னா, ஹமாஸ் படையினருக்கு அன்பு முத்தம் கொடுத்து விடைபெற்ற இஸ்ரேல் பிணைய கைதிகள். இன்னும் ஒரு சில சேனல்லாம் பிணைய கைதிகளின் அன்பு முத்தம், ஹமாஸ் அமைப்பை சேர்ந்த இருவருக்கு நெற்றியில் முத்தம் கொடுத்த இஸ்ரேல் பிணைய கைதிகள், காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி விடுவிக்கப்பட்ட போது நெகிழ்ச்சி சம்பவம். அது ரொம்ப முக்கியம். ஸோ நிறைய ஊடகங்கள் இதை பற்றி பெருசாக பேசினாங்க, பெருசாக போட்டிருந்தாங்க. ஸோ அங்கே நடந்த நிகழ்வுகளுக்கும் எப்படி நம்மளுக்கு நியூஸாக வந்து ரீச் ஆகுது அப்படின்றது ரொம்ப முக்கியம். சரி, அங்கே இஸ்ரேல் தரப்பில் ஹமாஸ் மீது வைக்கப்படுகிற குற்றச்சாட்டில் நியூயார்க் போஸ்ட் போன்ற பத்திரிகைகளை என்ன எழுதியிருந்தாங்கன்னா, மான்ஸ்டர்ஸ், ஹமாஸ் வந்து குழந்தைகளை வந்து கையால் அடித்து கொண்டிருக்காங்க. அந்த பிபாஸ் ஃபேமிலி இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து கையால் அடித்து கொண்டிருக்காங்க. மிகப்பெரிய ஒரு தீவிரவாத செயல், ஒரு ஒரு தீவிரவாத நடவடிக்கையில் ஈடுபட்டிருக்கிறது ஹமாஸ் அப்படின்ற மாதிரிலாம் அவங்க தரப்புலையும் இது மாதிரி இன்னும் நிறைய பத்திரிகைகள் வந்து அடுத்தடுத்து வெளியிட்டிருந்தாங்க. சரி, நேற்று பிணைய கைதிகள் வெளியிடும் போது என்ன நிகழ்வு நடந்தது அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும்னு விரும்புகிறேன். நான் இந்த வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா தெரியும். ஆக்சுவலாக நேற்று அஞ்சு பேர்த்த ரிலீஸ் பண்ணோம். அஞ்சு பேர்த்த ரிலீஸ் பண்ணும்போது அங்கே ஒரு சம்பவத்தை பாருங்கள். ஒரு கேமராமேன் என்ன பண்ணுறாரு, அங்கே பிணைய கைதி கிட்ட போயிட்டு ஹெலிகோகன் அவர் பேர், ஹெலிகோகன் கிட்ட நீங்கள் அங்கே முத்தமிடணும் அவர் நெத்தியிலன்ற மாதிரி அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறமா அவர் தயங்கி நிற்கிறாரு. பின்னாடி இருக்கிறவர் மறுபடியும் அவர் இன்ஸ்டிக் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் அந்த ஃபர்ஸ்ட் அவர் சொல்லும் போது கொஞ்சம் அவர் தயங்கி தான் நின்றாரு. அதுக்கப்புறம் தான் நெத்தியில் முத்தமிட்டாரு. அதுக்கப்புறமா அவர் ப்ரெஷர் பண்ணி அடுத்த ஆள் அவருக்கும் நீங்கள் கொடுக்கணுன்ற இந்த வீடியோ பதிவை நீங்கள் பாருங்க. இந்த வீடியோ பதிவு பார்க்கும்போது அந்த இடத்துல கொஞ்சம் கிளியராக தெரியுது. ஸோ இவங்க ஹமாஸ் தரப்பில் கொஞ்சம் அவரை இன்ஸ்டிட் பண்ணுறாங்க நீங்கள் அப்படின்ற, இல்லைன்னா அவர் வந்து முத்தம் கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை இந்த இடத்துல. ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலையில் இப்போ இருக்கக்கூடிய பிரச்சனையில் இந்த மாதிரியான சம்பவங்களை அவாய்ட் பண்ணுவது தான் சால சிறந்தது. அடுத்தடுத்து பிணைய கைதிகளை விடுவிக்கணும் அப்படின்னா இஸ்ரேல் தரப்பில் தொடர்ந்து சொல்லப்படுகிற விஷயங்கள் என்ன அப்படின்னா, இவங்க பெரிய மியூசிக்கெல்லாம் போட்டு அந்த ஒரு ப்ரொபகண்டாவாக கிரியேட் பண்ணி அந்த ப்ரொபகண்டாவை ஃபுல்லாக டெலிகாஸ்ட் பண்ணி அப்படி பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு இஸ்ரேல் தரப்பில் ஆரம்பத்துலேருந்தே சொல்கிறாங்க. இப்போ ஆக்சுவலாக ஊடகங்கள் மத்தியில் இப்போ என்ன ரீச் ஆகிருக்கு, இப்போ நம்ம கூட தமிழ் சேனல்லேருந்து மீதி எல்லா சேனலும் பார்த்தோம்ல, அங்கே நடந்த விஷயங்களை ஊடகங்கள் மறைச்சி அன்பு முத்தத்துடன் விடைபெற்றிருக்கிறார்கள், அப்போ அங்கே நல்லா தான் பார்த்துக்கிறாங்க அப்படின்ற ஒரு ப்ரொபகண்டா வரும்போது இஸ்ரேலுக்கு என்ன ஆகுதுன்னா காண்டாயிடுச்சு, டென்ஷன் ஆகிட்டாங்க. அதனால் திருப்பி திருப்பி ஏன் அவங்க மியூசிக்கை போடுறாங்க, மற்றதெல்லாம் வந்து பரப்புகிறாங்க, அங்கே நிகழ்ந்த சம்பவம் வேறு, பட் வெளியிடுற சம்பவம் வேறு. ஹமாஸ்னுடைய வீடியோ பதிவோடு வெளியிட்டும் போது கூட அந்த கேமராமேன் போயிட்டு அங்கே சொல்லி அதுக்கப்புறம் அவர் முத்தமிட்ட அந்த விஷயத்தெல்லாம் டேக் எடுத்துட்டாங்க. டேக் எடுத்து அவர் முத்தமிடுற சம்பவத்தை மட்டும் தான் ரீச் ஆகுறாங்க. ஸோ இந்த முழுமையான வீடியோ பதிவு நூறு பர்சன்ட் ரீச் ஆகுமா அப்படின்னா அது ரெண்டு பர்சன்ட் தான் ரீச் ஆகும். மீதி எண்பத் தொண்ணூற்றி எட்டு பர்சன்ட் எந்த மாதிரி ரீச் ஆகும் அப்படின்னா, அப்போ பிணைய கைதிகள் ஃபுல்லாக பிளேஜராக இருக்காங்க, இஸ்ரேல் தரப்பில் தான் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்ற மாதிரி ரீச் ஆயிடுச்சு. இந்த ரீச்னால என்னாச்சுன்னா இஸ்ரேல் தரப்பில் ஒரு ஆறுநூறு பிணைய கைதிகளை ரிலீஸ் பண்ண வேண்டியதுங்க. இந்த ஆறுநூறு பிணைய கைதிகள் ரிலீஸ் பண்ணுறதில் நிறுத்திட்டாங்க ஒட்டுமொத்தமாக. நான் அடுத்த கைதிகள் ரிலீஸ் பண்ணுறதுக்கு அவங்க உத்தரவாதம் கொடுக்கணும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் இந்த மாதிரி ஒரு ஹை ட்ராமாவை கிரியேட் பண்ணக்கூடாது. ஒரு ஸ்டேஜை போட்டு அங்கே ஒரு பாட்டை போட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களோட ஆர்வாரத்தோட ஒரு வெற்றி பெற்ற மாதிரி ஒரு பெரிய ஹை ட்ராமாவை வந்து கிரியேட் பண்ணக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அதுவும் இவ்வளோ பண்ணவங்க ஏன் இன்னொரு வீடியோ வெளியில்லைன்னு கேட்குறாங்க இஸ்ரேல் தரப்பில். எந்த வீடியோ அப்படின்னா, சபான் ஹல் சையத் ஒரு முஸ்லீம் நபர், அவர் ஜியோஸ்லேருந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் அவரை ஹமாஸ் தரப்பில் எல்லையை கிராஸ் பண்ணும்போது கைது பண்ணுறாங்க. கைது பண்ணதில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வரைக்கும் பத்து வருஷம். பட் our release பண்ணும்போது மட்டும் தனியாக பக்கத்தில் வைக்கல, அல்ஜசீரா சேனல் மட்டும்தான் வெளியிட்டாங்க. அதனால் என்னால் வெளியிட முடியல, அது காப்பிரைட் ஸ்ட்ரைக் வந்துடும்னால அவர் அந்த பக்கம் வெளியிடுறதுல ரொம்ப ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்காங்க. ஸோ இதே ஹமாஸ் அவரையும் வெளியிட வேண்டியதானே, ஸ்டேஜ் போட்டு மனநிலை பாதிக்கப்பட்ட அளவுக்கு நீங்கள் டார்ச்சர் பண்ணியிருக்கீங்களே அதை கூட நீங்கள் வெளியிட்டிருக்கலாமே அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இந்த பாகுபாடு, அவங்களுக்கு என்ன நியூஸ் தேவையோ அதை மட்டும் கரெக்டாக ஹெட்லைன்ஸாக வர்ற மாதிரி பக்காவாக ப்ரீ பிளானாக ட்ராமா க்ரியேட் பண்ணுறாங்கன்றது தான் இப்போ இஸ்ரேல் தரப்பில் மிகப்பெரிய ஒரு கோவம். சரி, அந்த முத்தம் கொடுத்தார்ல அந்த நபர் வந்து ஓமர் ஷியாம் நினைக்கிறேன், ஓமர் ஷியாமா எலி கோகன, இந்த ரெண்டில் ஒருத்தர். அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா கிட்ட என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, என்னை அந்த ஸ்டேஜில் எனக்கு ப்ரெஷர் கொடுத்தாங்க, நான் ஏன்னா அவங்க இத்தனை நாள் ஐநூற்றி மூணு நாளாக அவங்க முகத்தையே பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களையே சார்ந்து இருக்காங்க, அதனால விடுவிப்பாங்களா விடுவிக்க மாட்டாங்களான்னு தெரியாது. அந்த சூழ்நிலையில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்றது தெரியாது. இதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்கிறாங்க பார்த்தியா, இதுதான் நியூஸ், அவங்க எங்களை ப்ரெஷர் பண்ணி முத்தமிட வச்சுட்டாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி, சம்பவம் என்ன? இஸ்ரேல் தரப்பில் இந்த பிணைய கைதிகளை இதுக்கப்புறம் விடுவிக்கிறதுல எங்களுக்கு கிளாரிட்டியாக இருக்கணும், அது மாதிரி செலிப்ரேட் பண்ணக்கூடாது, இல்லைன்னா நாங்கள் விடுவிக்க மாட்டோம் அப்படின்றாங்க. ஹமாஸ் தரப்பில் அடுத்த கட்ட தலைவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தையில் இஸ்ரேல் ஒத்துக்கல, அதுக்கான வாய்ப்புகள் எங்களுக்கு ரொம்ப மங்கி போன மாதிரி தான் தெரியுதுன்றாங்க. ஆனால் அமெரிக்கா தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் நேற்று மறுபடியும் செய்தியாளர் சந்திக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளோட கண்டிஷன்லாம் not good, கரெக்டாக இல்லைன்னு எனக்கு தோணுது, அதனால் அவங்க உடனடியாக விடுவிக்க வேண்டும்னு இருக்காங்க. மார்க்கோ ரூபியோ அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய பிணைய கைதிகளோட ட்ரீட்மெண்ட்டு மீதி எல்லாமே பிபாஸ் ஃபேமிலியை ப்ரூட்டலாக மர்டர் பண்ணுது, இது எல்லாத்தையும் நாங்கள் இறுதி எச்சரிக்கை அனைத்து பிணைய கைதிகளும் ஒரே சமயத்தில் விடுவிக்க வேண்டும். இப்போ இஸ்ரேலினுடைய நிலைப்பாடு கூட மாறி இருக்கிறது, அமெரிக்காவுடைய நிலைப்பாடு மாறவில்லை. அதாவது அனைத்து பிணைய கைதிகளும் விடுவிக்கவில்லை என்றால் நாங்கள் நிச்சயம் வேறு விதமான நடவடிக்கைகள் எடுக்கன்ற சொல்கிறாங்க. ஸோ நம்ம என்ன பேசிக்காக புரிஞ்சிக்கலாம் இங்கே நடந்த சம்பவத்தில் அப்படின்னா, அமெரிக்கா கூட ஸ்ட்ராங்காக இருக்காங்க, பட் இஸ்ரேல் வந்து அடுத்த பிணையங்கள் ரிலீஸ் பண்ணும்போது இப்படி பண்ணக்கூடாதுன்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸோ ரெண்டுத்துக்கான வேறுபாடு. சரி, இன்னொரு நியூஸை நம்ம பார்க்க போனோம் அப்படின்னா, இஸ்ரேல் தரப்பில் அந்த பிபாஸ் ஃபேமிலியை வந்து அவங்க கையால் அடித்து கொண்டு இருக்காங்க ஹமாஸ் தரப்பில் அப்படின்ற வெளியிடப்படுகிற செய்தியை வந்து நானும் அதை மறுக்கிறேன். நான் முன்ன எப்படி ஃபேப்ரிகேட்டடாக கிரியேட் பண்ணாங்க அப்படின்றத நான் ஒத்துக்கிறேனோ அதே மாதிரி தான் இதையும் மறுக்கிறேன் நான். ஏன் அப்படின்னா, அவங்க இத்தனை நாள் பிணைய கைதிகளை இந்த அளவுக்கு பாதுகாத்து வெளியிடும் போது அவங்க கொல்லணும்னா எப்பயோ கொண்டிருப்பாங்க, அவங்க குழந்தைகளை வைத்திருந்த பதிவுகள் கூட வந்திருந்தது. ஆனால் இங்கு இல்லை இல்லை கையால் தான் கொன்னாங்கன்னு இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க பற்றியா. பட் அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்றத நான் மற்ற மீடியாக்கள்லாம் வெளியிடலாம், பட் அதில் எனக்கு நம்பிக்கை இல்லை, உண்மை செய்தி வெளியே வரவில்லை. ஸோ போத் இரண்டு செய்தியிலையுமே உண்மைத்தன்மையான செய்திகள் எந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் ரீச் ஆகுது அப்படின்னு தெரியல. தொண்ணூ ஒரு மூணுலேருந்து நாலு பர்சன்ட் தாங்க ரீச் ஆகுது. மீதி எல்லாமே அந்த தலைப்பு செய்தியை பார்க்குறாங்க, அதை மட்டும்தான் அவசர அவசரமாக வெளியிடுறாங்கன்றத ஒரு ஒரு செய்தியாக வெளியிடுற ஒன்று. இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வி ஒன்றுங்க. ஏன்னா அந்த கேள்வியை நான் கேட்டுட்டு இந்த பதிவை நான் முடிக்கணும்னு நினைக்கிறேன் நான். இப்போ ஹமாஸ் தரப்பில் வெளியிடப்படுகிற விஷயங்கள் எல்லாமே அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு உணவு இல்லை, அடுத்து இன்னும் ஒரு வாரத்துக்கு உணவு ரொம்ப கண்டிஷன் அன்கண்டிஷனில் இருக்குது, குடிக்க தண்ணி இல்லை.
அப்புறம் மருத்துவமனைகள் கட்டமைப்பு எதுவுமே இல்லை அங்கே. இன்னும் ஒரு வாரம் உயிரோடு இருக்கிறதே கஷ்டம் அப்படின்னு வெளியிடப்படுகிற ஹமாஸ் தரப்புலேருந்து அவங்களுக்குன்னு ஓன் வாட்டர் பே வாட்டர் பாட்டில் பிராண்டே வெளியிடுறாங்க ஒன்று. இன்னொரு விஷயம் என்ன, அவங்க அந்த பிணைய கைதியெல்லாம் கூட்டிகிட்டு வராங்கல்ல, அந்த காரெல்லாம் ஜஸ்ட் ரிலீஸ் பண்ண காருங்க. அதெல்லாம் இந்திய மதிப்பில் ஒவ்வொரு காருமே குறைஞ்சது ஐம்பது லட்ச ரூபாய் அறுபது லட்ச ரூபாய் காருங்க. அதை விட அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். எல்லாமே நியூ பிராண்டடாக இருக்குது. அப்படியே இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக சீல் உடைச்ச மாதிரி இருக்குது. எப்படி இவ்வளோ குவாலிட்டியாக இவ்வளோ பெரிய கார்லாம் கிடைக்குது அப்படின்றது எனக்கு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம். சுற்றியும் சீல் பண்ணியிருக்காங்க, எல்லா இடத்துலையும் சீல் பண்ணி என்ன காட்டப்படுகிற வீடியோ பதிவு நம்ம பார்க்குற பதிவு எல்லாமே எல்லா கட்டடமும் முழுமையாக சிதிலமடைஞ்சு ஒன்றுமே இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மக்களே வாழ தகுதியற்ற ஒரு பூமியாக தான் நம்ம பார்க்குறோம். அப்போ எங்கேருந்து இவங்க பிரிண்டெல்லாம் அடிப்பாங்க? அந்த பேனர் எங்கேருந்து பிரிண்ட் போடுறாங்க? ஒரு தனி ஒரு வாட்டர் பாட்டில் தனக்குன்னு ஒரு நிறுவனத்தையே வைத்திருக்காங்களே. ஏன்னா அண்டர் கிரவுண்டில் இருக்கிறது எல்லாத்தையும் நாங்கள் ஒழிச்சிட்டோம்னு இஸ்ரேல் தரப்பில் சொல்கிறாங்க. எனக்கு ஒரு புரியாத புதிராக இருக்கிறது அதுதான். சாப்பாடுக்கே கஷ்டம்னு சொல்லப்படுகிறது, எப்படி இங்கிருந்து கிடைச்சிருக்கும்? இவ்வளோ அவங்க ரிலீஸ் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ பதிவும் பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய மக்களோட ஆர்ப்பாட்டத்தை எல்லாம் பார்க்கும்போது எனக்கு இன்னும் ஒரு புரியாத புதிராக தான் அந்த இடத்துல இருக்கிறது. ஸோ புரியாத புதிர் புதைந்திருக்கிறது. இஸ்ரேல் தரப்பில் சொல்லப்படுகிற செய்திகளும் சரி, ஹமாஸ் தரப்பில் சொல்லப்படுகிற செய்திகளும் சரி, நிறைய முரண்பாடுள்ள செய்திகள் மக்கள் மத்தியில் ரீச் ஆயிருக்குன்றதுல நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இந்த பக்கம் சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை அந்த பக்கம் சொல்கிறதா இருக்கட்டும், எல்லாமே முரண்பாடுகளோட செய்திகளின் உச்சம் அப்படின்றத நம்ம நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கிறீங்கன்னு தெரியல நான். இப்போ அடுத்து என்னென்னா எமினி ஹவுதிகள். எமினி ஹவுதிகள் என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி எம்கியூ நைன் ரீப்பர் ட்ரோனையும் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தையும் வந்து surface to air missile defence மூலிமா எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானத்தை சுட்டு வீழ்த்த ட்ரை பண்ணாங்க. இப்படி போன விமானம் இப்படி திரும்பிடுச்சான். இப்படி திரும்பினதுனால அப்படி ஒதுங்கி போனதுனால தப்பிச்சிடுச்சான். இல்லைன்னா இப்படி திரும்பினது இப்படி திரும்பியிருந்தா இப்படி மோதி இருக்குமா. ஸோ ஜஸ்ட் மிஸ்ஸில் தப்பிச்சிருச்சான். இல்லைன்னா ரொம்ப கடினமான காலம். எப்போ நடந்தது? பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி. இன்றைக்கி என்ன டேட்டு? பிப்ரவரி இருபத்தி மூணாம் தேதி. நான் இந்த வீடியோ எடுக்கும்போது காலையில் பத்து முப்பத்தி ஏழு. இப்போ நம்மளுக்கு ரீச் ஆகுது. அப்போ கடந்த மூன்று இல்லை ஒரு நான்கு நாட்களாக இந்த செய்தியை வெளியிடல, திடீர்னு இன்னைக்கு வெளியிட்டிருக்காங்க. ஜஸ்ட் மிஸ்ஸில் எங்கே எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானம் தப்பித்திருக்கிறது. இதற்கான பதிலடிகள் மிக விரைவில் இருக்கும் ஹவுதிகள் மீதுன்னு சொல்லிட்டு ரொம்ப ஒரு பரபரப்பாக இருக்காங்க. ஸோ என்னது, அமெரிக்காவுடைய போர் விமானத்தை தாக்குதல் நடத்த முற்பட்டார்களா ஏமினி ஹவுதிகள் அப்படின்ற மாதிரிலாம் டாப்பிக்கை போட்டிருந்தாங்க. சரி, அடுத்து ரெண்டு லெபனான். லெபனானில் நசரல்லா அவர்களுடைய இறுதிச் சடங்கு ஒரு பெரிய ஸ்டேடியம் ஒன்று, அந்த ஸ்டேடியத்தில் அரேஞ்ச் பண்ணுறாங்க. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இஸ்ரேல் சார்பாக குறுஞ்செய்தி அனுப்பப்படுகிறது, வாட்ஸ்அப் தகவலும் அனுப்பப்படுகிறது. அந்த ஃபனரில் நீங்கள் கலந்துக்க கூடாது, கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா அது பெரிய டேஞ்சராக இருக்குன்ற மாதிரிலாம் வார்னிங் கொடுக்குறாங்க. இருந்தாலும் இந்த ஏரியா, அதாவது சிரியாவிலிருந்து லெபனானுக்கு வரக்கூடிய பாதை இருக்கு இல்லையா, ஹெவி டிராஃபிக் ஜாம், இதுவரை இல்லாத ஒரு டிராஃபிக் ஜாம் நடந்திருக்கிறது. மிகப்பெரிய ஒரு இறுதி சடங்குக்கான ஏற்பாடுகள் அந்த இடத்துல நகழ்ந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சரி, இப்போ நம்ம ட்ரம்ப்பு கிட்ட போயிடலாம். ஏன்னா ட்ரம்ப்போட செயல்பாடுகள் வந்து உலக முதலீட்டாளர்கள் மத்தியும் இல்லை, உலக பத்திரிகையாளர்களே ஒரு கலக்கு கலக்கி வச்சிருக்கிறாரு. அதனால் இன்று மறுபடியும் இன்னொரு அறிவிப்பு கொடுத்துட்டாரு. அந்த பனாமா கேனல் இருக்கு இல்லையா, அதை கண்டிப்பாக நாங்கள் எடுக்க தான் போகிறோம், அதனால் மறுபடியும் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிச்சுக்கோங்க செய்தியை அப்படின்னு சொல்லிட்டு, உக்ரைனுக்கும் எங்களுக்கு தேவையான ரேர் எர்த் எலிமெண்ட்டாக இருக்கட்டும், ஆயிலாக இருக்கட்டும், நாங்கள் கண்டிப்பாக எடுத்தே தீர்வோம். அது யாருக்கு எந்த பாதிப்பு இருந்தாலும் சரி, அது எங்களுக்கு பாதிப்புகள் கிடையாது, அதனால் நாங்கள் எடுத்தே தீர்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சைன் பண்ணலன்னா, உக்ரைன் மட்டும் சைன் பண்ணல அப்படின்னா லாட் ஆஃப் ப்ராப்ளம்ஸ், வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய விளைவுகளை சந்திக்க நேரிடும்ன்ற மாதிரி சொன்னாங்க. இன்னைக்கு இந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுச்சுங்க மனசுக்குள்ளே. அப்படியே சும்மா சொல்கிறேன் பாருங்கள். இந்த நிறைய பார்ட்னர்ஸுக்குள்ளே என்ன பண்ணால் சொத்து சண்டை வரும். ஒரு பள்ளிக்கூடம் நிறுவனாங்கன்னா அந்த பார்ட்னர்ஸுக்குள்ளே சொத்து சண்டை வரும். அது மாதிரி நிறைய பிஸ்னஸ் எல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். இல்லை பங்காளிங்களுக்குள்ளேயே சொத்து சண்டைலாம் வரும். இடையில ஒரு ஆள் என்ன பண்ணுவாங்க, இவங்க ரெண்டு பேரும் போயிட்டு ஒரு அரசியல்வாதியை அணுகுவாங்க. அந்த அரசியல்வாதி என்ன பண்ணுவார், வாப்பா உங்களுக்கு பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல என்ன பண்ணுவார், ஒருத்தருக்கு சாதகமாக நடந்துப்பார். அவர் என்ன பண்ணுவார், டாமினேட் பண்ணி இவரை வந்து துரத்திட்டு அவர் என்ன பண்ணுவார், அதில் பாதி ஆட்டியை போடுவார். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாலஞ்சு வருஷம் கழிச்சு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அந்த முத் மொத்த ப்ராப்பர்ட்டியும், அதாவது எந்த ஒரு பள்ளிக்கூடத்துக்காக எந்த ஒரு ப்ராப்பர்ட்டிக்காக இந்த பங்காளிகள் இந்த பார்ட்னர்ஸ்லாம் சண்டை போட்டாங்களோ அந்த ரெண்டு பேர்த்துக்குமே இல்லாமல் கடைசியில் எந்த அரசியல்வாதிக்கிட்ட அணுகுனாங்களோ அந்த சொத்து அவங்க கையில் இருக்கும். அது எப்படி என்னன்னா யாருக்கும் ஒரு புரியாத புதிர் இல்லையா? இந்த அரசியல் இது வந்து நூறு பர்சன்ட் நிகழ்ந்திருக்கிறது. என் கண் முன்னாடியே நான் பார்த்துருக்கிறேன். சேலத்துலலாம் நிறைய நிகழ்ந்திருக்கிறது. இதெல்லாம் கண் முன்னாடி நடக்கிற ஒரு அன்றாட நிகழ்வுகளை அப்படியே கொண்டு போயிட்டு நீங்கள் உலக அரசியலை நம்ம பொருத்தணும் அப்படின்னா அதே தான் அங்கே உக்ரைன் வந்து எங்கள் பிரச்சனை வருது, பிரச்சனை ஓடி வந்து கவலைப்படாத நண்பா நான் தீர்த்து வைக்கிறேன், ஆயுதங்கள் கொடுத்தாதான் அமைதி ஏற்படும், ஆயுதங்களை கொடுத்து அடி துரத்து முடிஞ்ச அளவுக்கு காலி பண்ணுன்னு உசுப்பேத்துறாங்க. இவரு நம்புறாரு, முழுமையாக நம்புறாங்க. ஐரோப்பாவும் அமெரிக்காவும் நம்பினாங்க. கடைசியில் தலைவர் வந்து வேறு விதமாக அவதாரம் எடுத்து நிற்கிறாரு. ஒட்டுமொத்தமாக எனக்கு எழுதி கொடுத்துதான் ஆகணுன்றாங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னாங்கன்னா, ஐரோப்பா இப்போ உக்ரைன் சொல்கிறதில்ல, இப்போ ஐரோப்பா என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் கனடாவுக்கு உத்தரவாதம் இல்லை, கிரீன்லாண்டுக்கு உத்தரவாதம் இல்லை, பனாமாவுக்கு உத்தரவாதம் இல்லை, காசாவுக்கு உத்தரவாதம் இல்லை, now Ukraine, நாளைக்கு நீங்கள் ட்ரம்ப்பை யார் யார் ஆதரிக்கிறீங்களோ உங்களுடைய நிலங்களும் உத்தரவாதம் இல்லைன்றாங்க. ஸோ அதனால் வேக்கப், ட்ரம்ப்பை எதிர்த்து பேச வேண்டிய ஒரு காலம் வந்து விட்டதுன்றாங்க. வாஷிங்டன் போஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப்போடைய ஹனிமூன் ஓவர், அவ்வளோதான், அவர் பெருசாக மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்லாம் ஒன்றும் நம்புற மாதிரி தெரியல, நிறைய விஷயங்கள் மாற்றி அவருக்கு எதிராக திரும்பி விட்டது. அதான் நம்ம அந்த வார்த்தையிலே புரிஞ்சுக்கலாம், ட்ரம்ப்போட ஹனிமூன் is ஓவர்ன்றாங்க. இன்னும் ஒரு படி மேலே போனான்னா மீடியாலாம் இப்போ இப்படி உருள ஆரம்பிச்சிட்டாங்க. ஐயோ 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 நான் என்ன பண்ணுவேன் இப்படி பாருட்டாரே அப்படின்ற மாதிரி இப்படி உருள ஆரம்பிச்சிட்டாங்க ஒட்டுமொத்த மீடியம். நான் இரண்டு மூன்று நாட்களாக சொல்லப்பட்ட ஒரு விஷயம் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். ஏன் அவர் வந்து கேஜிபியோட ஏஜென்ட், அதாவது ரஷ்யானுடைய உளவுத்துறையை கேஜிபின்னு சொல்லுவாங்க, அந்த கேஜிபியோட ஏஜென்ட்டாக ஏன் சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு நாலு வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் த கார்டியன் பத்திரிகையில் ஒரு ஆர்டிக்கல் ஒன்று வந்ததுங்க. அந்த ஆர்டிக்கலில் என்ன சொன்னாங்க அப்படின்னாங்கன்னா, முன்னாள் கேஜிபி ஏஜென்ட் இரு ஷெவட் அவர்கள் வெளியிட்ட ஆதாரபூர்வத்தின் அடிப்படையில் நாங்கள் சொல்கிறோன்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் செக் மாடலான இவாங்கா ஜெலின்கோவான்றவங்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. அதுதான் அந்த சோவியத்தோட பிளான்ல இன்டெலிஜென்ஸ் சர்வீஸோட முதல் ஆப்ரேஷன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, முத முதல்ல கிராண்ட் ஹயாட் நியூயார்க் ஹோட்டல் ஒன்று ஓப்பன் பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சோவியத்தோட டையப் வச்சு இவர் கூட அண்டர் கவர் ஏஜென்ட்டில் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்தி விடுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் ட்ரம்ப் மனைவியோட மாஸ்கோவுக்கு விசிட் பண்ணுறாரு லெனின்கிரேடில். அங்கே கேஜிபி ஏஜென்ட்டோட கன்வீனியன்ஸில் என்ன பண்ணுறாங்கன்னா, நீங்கள் பொலிட்டிக்கலில் உள்ளே போகணும், உங்களை நாங்கள் வளர்ச்சி போகிறோன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து சைக்காலஜிக்கலாக வேறு என்னெல்லாம் பண்ண முடியும், என்னெல்லாம் உங்களை மாற்ற முடியும்னு சொல்லிட்டு உருவாக்குறாங்க. ட்ரம்ப் என்ன பண்ணுறாரு, அந்த ஐடியாவை வச்சு பத்திரிகைகள்லாம் உருவாக்குறாரு, பெரிய அளவுக்கு ட்ரை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் இவருக்கான ரெக்குயர்மெண்ட்லாம் நிறைய தேவைப்படுது, அது எல்லாத்தையும் ரஷ்யா தரப்பில் நிவர்த்தி பண்ணுறாங்க. ஃபைனலாக இன்னைக்கு உருமாறி என்ன பண்ணுறாரு, அடுத்தடுத்து பத்திரிகைகள்லாம் வெளியிட்டு அவர் அதிபராக நிற்க வைக்கிறாங்க, ஜெயிக்கிறாரு. இன்னைக்கு வந்து அவர் ரஷ்யாவை விட ரஷ்யாவுக்கு விசுவாசமாக இருக்கிறார்ன்ற போன்ற கதைகளை இப்போ எழுதியிருக்கிறார்கள். வெதர் இது வந்து இப்போ நாலு வருஷத்துக்கு முன்னாடி வெளியிட்டாங்கன்னா அது பைடன் நிர்வாகத்தால் வெளியிடப்பட்ட ஒரு பதிவு நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இவர் அடுத்த அதிபராக வந்து விடக்கூடாதுன்றதற்காக அதை வெளியிட்டிருக்காங்க. அதேமாரி அப்படி அமெரிக்காவுக்குள்ளார ரஷ்யாவுடைய கேஜிபி போயிட்டு கேஜிபியோட ஏஜென்ட்டே அந்த இடத்துல உட்காந்து பண்ண முடியுமா அப்படின்னா, இன்னும் உலக பத்திரிகைகளே அறிந்திராத ஒரு மனிதர் யார் என்றால் அது வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தான். அவர் நம்ம கண்டென்ட் கந்தசாமி அவர்கள் எப்போ யாருக்கு எங்கனாலும் எதிராக திரும்புவார். அது நாளைக்கு ரஷ்யா பக்கம் கூட ஆதரவாக இருப்பார்னா நூறு பர்சன்ட் நம்மள நிச்சயம் அவர் எதிராக திரும்புவார். ஏதோ இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில உக்ரைனை கையெழுத்து போட வைப்பதற்காக நடத்தப்படுகிற ஒரு டிராமா இது முழுக்க முழுக்க. அவங்க கையெழுத்து போட்டு முழு சொத்தையும் ஆட்டையை போட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இவங்க அவங்க எதிராக தான் திரும்ப போகிறாங்க. ஏன்னா அமெரிக்காவுடைய முழு கொள்கையே அங்கே ரஷ்யா தான் டார்கெட். அதையும் மீறி பத்திரிகைகள்லாம் இந்த அளவுக்கு எழுத ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெதர் இதுக்கப்புறம் என்னென்ன சொல்ல போகிறாங்கன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம ஐரோப்பா என்ன சொல்லிட்டாங்கன்னா, நாங்கள் ஐரோ இது வரைக்கும் அமெரிக்காலாம் பெருசாக ஒன்றுமே பண்ணல, எல்லாமே நாங்கள் தான் பண்ணியிருக்கோம்.
அதிகபட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து ஒரு அறுபது பில்லியன் தான் கொடுத்துருப்பாங்க, நாங்கள் ஒரு நாற்பது பில்லியன் மேலே கொடுத்துருக்கோம், இதுக்கப்புறம் அவங்க இல்லைனாலும் எங்களால் சமாளிக்க முடியும்னு சொல்லிட்டு ஐரோப்பா நாடுகள் ஒன்று சேர்ந்திருக்காங்க. இன்னும் ஒரு படி, அதாவது ஐரோப்பா நாடுகள் எப்படி இணையிறாங்கன்னு சொன்னால், ஃபார்மர் பிரை பின்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் சன்னா மரீன் இருக்காங்கல்ல, அவங்க என்ன பண்ணுறாங்க, நாங்கள் நேட்டோவில் இணைந்ததற்கு மிக முக்கிய காரணமே அடுத்தது ட்ரம்ப் அவர்கள் பவருக்கு வந்துட்டார் அப்படின்னா புட்டினோட ஆதிக்கம் அதிகமாகிவிடும், அப்போ ஆதிக்கம் வந்தது அப்படின்னா ஈஸியா நம்மை போன்ற நாடுகள் கைப்பற்றி விடும் என்ற அப்ப எனக்கு அறிவுறுத்தின் பேரில் தான் நான் அவசர அவசரமா நான் நேட்டோ கூட சேர்ந்தேன்னு இன்னைக்கு சொல்றாங்க. ஆனா அதே சன்னா மரீன் அவர்கள் நேட்டோவில் மிக முக்கியமான நாடு அமெரிக்கா தான், அமெரிக்காவை வெளியேறிடுச்சுன்னா எங்க ஐரோப்பா ஒண்ணுமே இல்லைன்றது எப்படி தெரியல. ஒரு பிரதமராக இருந்திருக்கிறார், இதை ஒரு சொல்றாங்க, இது ஒரு நியூஸா கொண்டு வந்து அவருக்கு எதிராக போகணும்னு சொல்றாங்க, ரைட்டு தான். ஆனா நேட்டோவில் இன்னைக்கு அமெரிக்கா இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை, ஈஸியா காலி பண்ணிடுவாங்க. அது உங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் ஒரு நியூஸ்ன்னு கொண்டு வந்து மக்கள் மத்தியில் சொல்லி அவருக்கு எதிராக நம்ம பரப்பணும்னு நினைக்கிறாங்க. போலந்து வந்து நாங்கள் பர்டிகுலராக இந்த பக்கம் எலான் மாஸ்கனுடைய ஸ்டார்லிங் நெட்வொர்க் கொடுக்கலனா கூட நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோம், அதனால் சேட்டலைட் இன்டர்நெட் நாங்கள் கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க. எலான் மஸ்க் இருந்தாலும் தவறான செய்திகளை பரப்புகின்ற ராய்டர்ஸ் போன்ற பத்திரிகைகள் மீது நான் வழக்கு தொடுக்க போகிறேன், ஒருபொழுதும் நான் மிரட்டவில்லை, ஸ்டார்லிங் நெட்வொர்க்கை வந்து நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி மிரட்டலைன்றார். ஏன்னா இது வந்து மிகப்பெரிய அவருக்கு எகைன்ஸ்டாக மாறிடும். அப்படி கடைசி கட்டத்தில் ஸ்டார்லிங் நெட்வொர்க்கை என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ப்ரெஷர் கொடுத்தாருன்னா மற்ற நாடுகள் எல்லாமே வாங்க மாட்டாங்க. ஏன் வாங்க மாட்டாங்கன்னா, நாளைக்கு அமெரிக்கா அவங்க நம்ம நண்பனாக இருக்குன்னு தெரியாது, முழுமையாக நம்ம ஸ்டார்லிங் பக்கம் மாறினதுக்கப்புறம் இதே மாதிரி எல்லா நாடையும் மிரட்ட மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்? இப்போ இந்தியா கிட்டே கூட பர்மிஷன் கேட்டிருக்கிறாரு, இந்தியாவில் வராரு, ரொம்ப லோ ரேட்டு கொடுக்குறாரு, ஒட்டுமொத்த இந்தியாவையும் தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்ததுக்கப்புறம் நாளைக்கு நீங்கள் எங்கள் பேசி கேட்கலன்னா நான் மாறிடுவேன் அப்படின்னு மிரட்டுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா இல்லையா? அதனால முதலீட்டா எல்லா உலக நாடுகளும் இதை உற்று நோக்குவாங்க. அப்படி பண்ணார் அப்படின்னா எல்லா நாடுகளும் ஸ்டார்லிங்கை விட்டு வெளியேற வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அதனால் அவர் இது போலியான செய்தி, நான் வழக்கு தொடுக்க போகிறேன்னு இருக்கிறாரு. இப்போதைய நிலைமைக்கு உக்ரைனுக்கு இருக்கக்கூடிய ஒரே நம்பிக்கை கிறிஸ் ஸ்டார்மர் அவர்கள் தான். அவர் சொல்லிட்டார், கவலைப்படாத தம்பி, நாங்கள் போயிட்டு பேசிட்டு நேராக உன்னை பார்க்க தான் வரேன், அங்கிருந்து வேற எங்கேயும் நிறுத்த மாட்டேன், நேராக அண்ணன் உன்னை பார்க்க தான் வரேன், நல்ல செய்தியோட வரேன், கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. மாஸ்கோவில் ஐரோப்பா நாடுகள் இல்லாமல், அங்கே யாருமே இல்லாமல் அமெரிக்கா இவங்க மட்டும் சந்திப்பு மிக கூடிய விரைவில் இருபத்தி அஞ்சாம் தேதி தான் பேசிக்கிறாங்க. இன்று காலையில் கூட கியூ போன்ற தலைநகரங்களில் பெரிய அளவுக்கான வெடி விபத்துகள் நிகழ்ந்திருக்கிறது, தாக்குதல் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. ரஷ்யா அப்பப்போ ஒரு சில இடத்துல தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்காங்க. அங்கே என்னுடைய பிரைம் மினிஸ்டர் விக்டர் ஓர்பன் அவர்கள் நேட்டோனுடைய எக்ஸ்பெரிமெண்ட் மிகப்பெரிய அளவுக்கு ஃபெயிலியர் ஆகியிருக்கின்ற ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி இருக்காங்க. ஐரோப்பா நாடான ஜார்ஜியா மெலோனி அவர்கள், நான் முழுமையாக ட்ரம்ப்புக்கு ஆதரவு ஆதரவு கொடுக்குறேன், ஜேடி வேன்ஸ் அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன், மோடி அவர்களுக்கு ஆதரவு கொடுக்குறேன். ஃபார் லெஃப்டோட மிகப்பெரிய புரபகண்டாவே இந்த மாதிரி நபர்கள் வந்தால் ஜனநாயகம் இருக்காது, ஜனநாயகம் அழிந்து விடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி நபர்கள் தான் தொடர்ந்து ஜெயிக்கிறாங்க. அதனால் என்னுடைய ஆதரவு பொறுத்த வரைக்கும் ஃபார் ரைட்டுக்கு தெளிவாக இருக்கும். அதனால் நான் ஐரோப்பா நாடுகள் ஒரு பக்கம் விலகி சென்றாலும் நான் நிச்சயம் இந்த பக்கம் சப்போர்ட் பண்ணுறேன்றாங்க. ஸோ இது மட்டும் இல்லை, ஜெர்மனியுடைய தேர்தலும் அவங்களுக்கு எகென்ஸ்டாக மாறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்தலாம். ஒன்று, நேற்று ட்ரம்ப் அவர்கள் இந்தியானுடைய தேர்தலில் மோடியை வீழ்த்துவதற்காக தான் பயன்படுத்தப்பட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை மறுபடியும் சொல்கிறாங்க. இன்னுமே இடி வந்து இப்போ தான் இந்த கேஸை வந்து எடுத்துருக்காங்க. இந்த கேஸை நீங்கள் எவ்வளோ சீக்கிரமாக எடுத்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறுது, அது எல்லாத்துக்கும் நல்லது. இல்லைன்னா இந்த நியூஸ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு முன்னாடி வந்தது, அப்படி வந்தது, இந்த நியூஸே ஃபேக்குன்ற மாதிரி தொடர்ந்து அந்தந்த செய்திகள் வரும்போது, ஏன்னா மிலை அவர்களும் அந்த ஒரு குற்றச்சாட்டை சொல்கிறாங்க. இன்றைக்கி ரொமானியாவும் என்ன சொல்கிறாங்கன்னா, யூஎஸ்எய்டு மூலியமாக இன்றைக்கி பெரிய ஒரு நிகழ்வு நடந்திருக்கு. எல்லா நாடுகளும் அடுத்தடுத்த குற்றச்சாட்டுகளை ஒரு பெரிய ஒரு அதிர்வலை ஏற்படுத்திக்கிறது யூஎஸ்எய்டு மூலியமா. ஆனால் சம்பந்தப்பட்ட நாடுகள் இது வரைக்கும் உள்வாங்கி ரொம்ப ஸ்பீடாக ஆக்ஷனில் இறங்கியிருக்கிறாங்களான்னா எந்த ஒரு நாடுமே இறங்கலை. இந்தியாவும் இன்னுமே ரொம்ப அமைதியாக இருக்காங்க. அதுக்கான காரணங்கள் என்னன்னு புரியல. நேற்று கூட காங்கிரஸ் வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. அப்படி விசாரணை பண்ணீங்கன்னா உங்களுடைய ஆட்சி தான், நீங்கள் தான் விசாரணை பண்ணியிருக்கணும், அப்போ உங்களை மீறி எப்படி ஃபண்டு வந்துன்றது நீங்கள் தான் உங்களுக்கு எதிராக திரும்பிடுன்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு. அதனால் கொஞ்சம் பாருங்கள் பாஸ், எல்லா நாடுகளுக்கும் சொல்கிறேன், அந்த யூஎஸ்எய்டு மூலியமா எல்லா நாடும் அதிர்வலை ஏற்படுத்துகிறது. ட்ரம்ப் அவர்கள் மறுபடியும் மறுபடியும் மனப்பாடம் பண்ண மாதிரி திருப்பி திருப்பி அதே செய்தியை சொல்கிறாரு. சீக்கிரம் கொண்டு வந்து சேர்த்துங்க. சரி, அவர் அங்கே மட்டும் இல்லை, பாதுகாப்பு துறையில் ஐயாயிரத்தி நானூறு பேர்த்து ப பணி நீக்கம் செஞ்சிருக்கிறாராம். எவ்வளோ? ஐயாயிரத்தி நானூறு பேர் அதிரடியாக பணி நீக்கம். ஏற்கனவே ரெண்டு புள்ளி அஞ்சு மில்லியனுக்கு மேலே பணி நீக்கம்ன்றாங்க. அடுத்தடுத்து பணி நீக்கம். பாதுகாப்பு துறையில் இருக்கக்கூடிய லெப்டினன்ட் பதவியில் இருக்கக்கூடிய மிக முக்கிய அதிகாரிகளே அடுத்தடுத்து பதவி நீக்கம் செய்யறதுனால ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. கண்டென்ட் கந்தசாமி அவர்களே, கொஞ்சம் பொறுமையாக இருங்க, ரொம்ப அவசரப்படாதீங்கன்ற சொல்கிறாங்க. ஃபோ பிரான்சிஸ் அவர்கள் ரொம்ப இறுதி கட்டத்தை நெருங்கி விட்டார். எந்த சூழ்நிலையிலும் அவர் உயிரிழந்து விட்டார் என்று அனௌன்ஸ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வேட்டிகன் முழுவதும் ரொம்ப ஒரு மௌன அஞ்சலியை செலுத்தி கொண்டிருக்கிறார்கள். கூடியவர்கள் அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. மேபி இந்த நியூஸ் வெளியேறும்போது அவர் இறந்திருப்பான்ற செய்தி சொல்வதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சுவாசம் செயற்கை முறையில் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்கோன்ற மாதிரி சொல்கிறாங்க. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar R K channel. நன்றி, வணக்கம்.